வணக்கம் மக்களே, நம்ம வந்து காரப்பொடி மீன் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் வந்து மொத்தமாக பா லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி செய்யறதுன்னு அதில் தெரியும். இது வந்து சளிக்கு மழைக்கு சளி பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நல்லது உடம்புக்கு. நாங்கள் வந்து இந்த காரப்பொடி மீன் நீங்கள் பாருங்கள், காரப்பொடி மீன் நாங்கள் இங்கே வாங்கியிருக்கோம். இதுதான் காரப்பொடி மீன், நாங்கள் செஞ்சிட்டோம். இந்த இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி செய்யறதுன்ட்டு அதில் இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, நம்ம வந்து இப்போது காரப்பொடி மீன் செஞ்சுருக்கோம், ஆஞ்சிருக்கோம் இல்லைங்களா, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மீன் வந்து இப்போது குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பா பார்க்கலாம். மீன் அப்புறம் வந்து அதுக்கு வறுக்கிறதுக்கு மிளகு, சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, பூண்டு வந்து இவ்வளோ தூரம் நான் போட மாட்டேன், கொஞ்சமாக அதில் பாதி தான் எடுத்துக்குப்பேன் பூண்டு. அப்புறம் வந்து தேங்காய், இது வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு. இது நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லாத வதக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கலாம். வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து மிளகு, சீரகம், சோம்பு பெரிய வானல்ல வதக்கலாம். காஞ்ச மிளகாய் இதிலே நம்ம வந்து இங்கே பாருங்க, காஞ்ச மிளகா ஒரு ஏழு காஞ்ச மிளகா எடுத்துருக்கோம் நாங்கள். ஏழா ஏழு ஆமாம் எட்டு எட்டு காஞ்ச மிளகா, ஏழு தான் நினைக்கிறேன். ஏழு காஞ்ச மிளகா எடுத்துருக்கோம். அது வறுத்துக்கலாம். கரண்ட் வச்சு கலர்னா சவுண்டு கேட்குது, அதனால நாங்கள் வந்து இப்படியே துணியை பிடிச்சிட்டு இப்படியே பெரட்டுக்கிறது. இப்போ இதில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் இதில் வந்து தேங்காய் தேங்காவும் லைட்டாக போ சூடு பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி பண்ணிக்கணும். லைட்டாக சூடு பண்ணாலே போதும், இல்லைன்னா அந்த பலாரத்துக்கு செய்கிற மாதிரி கொப்பரி தேங்காய் மாதிரி ஆகிடும். நாங்கள் இதில் வந்து எண்ணெய் ஊற்றிப்போம். இந்த எண்ணெய் போதும் கொஞ்சமாக. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் ஒரு புடி ஒரு புடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் வெங்காயம். ஆனால் வெங்காயம் லைட்டாக வதங்கினாதாங்க நல்லா இருக்கும். ஆனால் பச்சையாக போடுவாங்க, பச்சையாக போட்டால் எங்களுக்கு பிடிக்காது, ஒரு ஸ்மெல்லு மருந்து வாசனை அடிக்கிற மாதிரி இருக்குது. குழம்பே மாறிடுது டேஸ்ட்டு, அந்த வாசனைக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டே வரமாட்டேங்குது. அதனால் நாங்கள் லைட்டாக உடச்சு வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோங்க.
நாங்கள் போடுறது வந்து சின்ன வெங்காயம் கிடையாது, சாம்பார் வெங்காயம் அந்த வெங்காயம் கிடையாது. தெருவில் வந்துச்சுங்க ஆறு கிலோ நூறு ரூபான்ட்டு. அது சின்ன சைஸாக தான் இருக்குது, நாட்டு வெங்காயமா இருக்குதுன்னு அதை வாங்கிக்கிட்டோம். ஆனால் கொஞ்சம் சிரமம் வந்து தோல் உரிச்சிட்டு செய்யறதுக்கு. பரவாயில்ல, சின்ன வெங்காயம் நினைச்சிட்டு நம்ம செய்யலாமான்ட்டு அது வாங்கிட்டேன் நான். எல்லாத்துக்கும் சிரமம் பட்டா எப்படிங்க. இந்த மூணு பச்சை மிளகா போடுறோம். அப்புறம் வந்து இதுலேயே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நசுக்கி போடுறது, அரைச்சி போடுறதெல்லாம் எங்களுக்கு இல்லை, ஒரேடியாக நாங்கள் பண்ணிடுவோம். இந்த பூண்டு போடுறோமுங்க, அதில் பாதி பூண்டு போட்டுருக்கோம். இடிச்செல்லாம் அப்புறம் போட மாட்டோம், இதுலேயே அரைச்சி பேஸ்ட்டாகவே போட்டுருக்கோம். நம்ம வந்து அந்த காஞ்ச மிளகா போடுறதுனால தனி மிளகாய் தூள் ஆட் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. இந்த மிளகாவே நம்ம வந்து மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள் அரைச்சி மிளகாய் எல்லாத்தையும் கலப்படம் பண்ணி சாம்பார் பொடி மாதிரி அதுவே போட்டுக்கலாம், அதுவே கரெக்டாக தான் இருக்கும். வீடியோ போடும்போது வீடியோ பாக்குறவங்க சொல்றவங்க இல்லைங்களா. ஆனா எங்க வீட்டுக்காரர் வந்து ட்ரெஸ் நீட்டா பண்ணிக்க தெரியாதான்னு திட்டுறாரு. பாக்குறவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வாட்டி ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, லேட் ஆகுதுங்க. அவருக்கு வேலைக்கு போன டைம் ஆகும். அதனால வந்து ட்ரெஸ் பண்றதுக்கு லேட் ஆகுதுன்ட்டு நான் அப்படியே அவங்க டைம் எப்போ கிடைக்குதோ அப்படியே போட்டுருது. அதுவே திட்டுறேன், எப்போ பார்த்தாலும் நைட்டிலே போய் வீடியோ எடுக்க சொல்றான்ட்டு. டைம் இருக்கும்போது மாற்றி போட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். மாற்றி ட்ரெஸ் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போடலான்னு இருக்கிறோம். அவர் இப்போ கூட டைம் ஆயிடுதுன்னு சொல்றாருங்க. அதனால தான் அவசரம் அவசரமா அப்படியே எல்லாம் ரெடி பண்ணிட்டு போடுறோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஆஃப் பண்ணிடலாம். அரை வேக்காடு வெந்தாலே போதும். ரொம்ப வெந்துச்சாலும் கூட சட்னி ஃப்ளேவர் வந்துடும். அதனால வந்து கொஞ்சம் அரை குறையா வெந்தாலே போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு இதுவும் இதுவும் சேர்த்து அரைச்சிப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ இதுவும் இது காத்துல வச்சிடறோம். கொஞ்சம் வச்சுட்டு ஆறின பிறகு இந்த தேங்காவும் இதெல்லாம் நான் ஃபர்ஸ்டே வதக்கிறோம் இல்லைங்களா, வெறி வானில சூடு பண்ணிக்கிட்டோமே, அதுவும் இது வெங்காயம் பூண்டு இதெல்லாமே கூட ஒரேடியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கினது போடுறதுக்கு முன்னாடி இதுவே போட்டு அரைச்சிக்கலாமுங்க. இது அரைச்சது இல்லைன்னா அது இது நல்லா சரியாது, பொடியாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கூட இப்போ கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சாச்சு. இது பாருங்க மிக்சியில் போட்டு. இப்போ இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு இதுலேயே வந்து தண்ணி வேணுமா தண்ணி இது பண்ணும்போது போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து அதில் எதுவுமே போட தேவையில்ல. இப்படியே எப்போ நான் தாளிச்ச பிறகு எதுவுமே போட தேவையில்ல. இந்த பேஸ்ட் போட்டு அப்படியே நல்லா வதக்கிட்டு வந்து அப்படியே புளி தண்ணி ஊற்றிக்கினா போதும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லை கொஞ்சம் அதிகமாகவே போ போடணும்னு நினைக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன்.
இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொடி வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட போகிறாங்க. எதுக்காக நம்ம ஏற்கனவே மசாலா ரெண்டரை ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், அது பெரிய ஸ்பூன்னா ஒரே ஸ்பூன் போதும். பெரிய சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் மிளகாய் பொடி எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போய் அரைச்சிக்கலாம். வானலை வச்சாச்சுங்க. திருப்பி அதே வானலை தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். குண்டான் சூடாகட்டும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா எண்ணெய் இருந்தால் ஊற்றுனா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லை, அதனால நான் வந்து இது கூட சன்ஃப்ளவர் ஆயில் தான். நாங்கள் வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுட்டு ஊற்றி வச்சிருக்கேன். அந்த இதில் அந்த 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 இதில் வந்து இதில் வந்து இல்லை, காலியாக போச்சு. அதனால அப்போ நான் போடும்போது ஃபுல்லாக இருந்துச்சு இதில். அதனால நான் இதில் ஊற்றிக்கினேன். இது யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு போட்டுங்க. இப்போ கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. மீன் குழம்புக்கு வெந்தயம் தானே முக்கியமானது. வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு, இதில் வந்து ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிட்டு வானல் சூடணும். எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், கடுகு, சீரகம், இது வெங்காயம், அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுக்கணும். அது முடிஞ்சு இது நல்லா வதங்கின உடனே நல்லா கருவுற மாதிரி எல்லாம் வதங்க வதங்க வேண்டிய ஒன்றும் இல்லை. நம்ம எப்பவுமே அந்த லைட் அண்ட் ரோஸ் கலர்ல ப்ரௌன்ல மாறுது இல்லைங்களா, அது இப்போ லைட்டாக வந்தாலே போதும். இது லைட் அண்ட் ப்ரௌன் வந்துச்சு. இப்போ பாருங்க, இந்த பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுக்கணும் இல்லைங்களா, எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி அது இதில் ஊற்றிக்கலாம். இப்போதான் நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு நான் எந்த ஜாரில் போடலை, கல் உப்பு தான் போடலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். டெய்லி சமையல் செய்கிறவங்களுக்கு வந்து நமக்கு எதில் எவ்வளோ உப்பு போடணும்னு தெரிஞ்சிடும். இது மட்டும் கரெக்டான அளவு எனக்கு தெரில. நீங்கள் வேணுமானா வந்து உப்பு பார்த்துட்டு கூட போட்டுக்கோங்க. நான் என்னென்ன எவ்வளோ குழம்பு வைக்க போறேன்னு எனக்கே தெரியாது, அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்குவேன். உப்பு இது நல்லா வதக்கட்டும். ஜாரில் கொஞ்சம் அந்த பேஸ்ட்டு மொத்தமாகவே ரிலீஃப் ஊற்ற முடியல, ஒட்டிக்கிச்சு. இப்போ இந்த புளி தண்ணி இதில் ஊற்றிட்டு புளிக்கு நான் அதில் போட்டு ஊற்றிக்க போகிறேன். நான் புளி தண்ணி வந்து ஃபஸ்ட்டே வந்து கரைச்சி வச்சுக்கினேன். கரைச்சிட்டு வடிகட்டு இருக்குது இல்லைங்களா, புளி வடிகட்டு, அந்த சல்லி கரண்டி மாதிரி விற்கிது இல்லைங்களா, அது வாங்கி வச்சிருக்கிறேன். அதில் வடிகட்டி வச்சிருக்கேன். அதனால திப்பி மண் எதுவுமே இல்லை. நம்ம முன்னாடி கரைச்சி வச்சிட்டோம்னா மண் இருந்தால் கூட அடியில் இருக்கும். அடியில் இருக்கிறது மட்டும் நம்ம ஊற்றிக்க தேவையில்லை, அது கீழே ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம மீன் போட்டுக்கலாங்க. உப்பு பார்த்து மீன் போட்டுக்கணும். உங்கள்கிட்ட இருந்தால் கா கலருக்காக நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் இருக்குங்களா, அது போட்டுக்கலாம் கொஞ்சம் கலருக்காக. அது காரம் இருக்காது, வேணுமானா போட்டுக்கலாம். நான் எதுவும் அது இல்லாதனால நான் போடலைன்னு நானும் போடுவேன். இதுதாங்க வந்து நம்ம வந்து காரப்பொடி மீனுக்கான காரப்பொடி மீனுக்கான குழம்பு இதுதான். இது நல்லா கொஞ்சம் சுண்டன உடனே காரப்பொடி போட்டுக்கலாம். என்னன்னா காரப்பொடி மீனுக்கு வந்து நிறைய குழம்பு வச்சு அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்னஸா அப்படி கிரேவி மாதிரி இருந்தா கூட நல்லா இருக்கும். அது நம்ம சூடு பண்ண சூடு பண்ண சூடு ஒரே நாள்ல முடியாது இல்லைங்களா? நம்ம சூடு பண்ண சூடு பண்ண கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனா இது இதுவே கொஞ்சம் திக்கா ஆகணும். அப்போ மீன் போட்டுக்கலாம். அதுவே நம்ம ஆறின பிறகு கொஞ்சம் கம்மி ஆயிடும். அதுவே சுண்டி கொஞ்சம் கம்மி ஆயிடும். குழம்பு திக்னஸ் வந்துடும். நம்ம மிளகா பொடி எல்லாமே ஊற்றுனோம் இல்லைங்களா அரைச்சி. அதனால எப்போ பார்த்தாலும் இங்க நான் வந்து குள்ளமா வந்து அடுப்பு எட்டாது, இந்த தீ அதிகமா இருக்குது. ஃபர்ஸ்ட் இதுல அடுப்புல வந்து அதிகமா தீ வருது, முடியெல்லாம் சூடாயிடுதுங்க. ஒரு மாதிரி கோழி நாட்டுக்கோழி நாட்டுக்கோழின்னு சுட்டா எப்படி சூ வாசனை வருது, அந்த வாசனை அடிக்குது. அப்பப்போ சூடு வச்சுக்கிறதா மிச்சம் எனக்கு. குழம்பு நல்லா சுண்டிச்சு பாருங்க, நல்லா சுண்டிச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு பார்த்துட்டு மீன் போட்டுக்கலாம்.
Three six three seven four six six three six three seven four.
உப்பு பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் போடணும். இப்போ மீன் போட்டுக்கலாம். காரமெல்லாம் கரெக்டா இருக்குது. எல்லா மீனும் நாங்கள் போட்டுருவோம். இது வறக்கிற மாதிரி எதுவும் இல்லை, வரத்தால தூள் தூளா ஆயிடும். அதுல இருக்க தண்ணி எல்லாம் வேண்டாம், இதுவே சுருங்கிட்டு கொஞ்சம் தண்ணி வர மாதிரி தான் இருக்கும். அதனால தண்ணி எதுவும் எடுக்கல. இப்படி எல்லாமே வடிகட்டி வடிகட்டி தண்ணியெல்லாம் மீன் மட்டும் எல்லாம் போட்டுக்கலாம். இதுல இது போட்ட பிறகு நம்ம கிண்டவே கூடாது. கிண்டனம்னா முள்ளுதான் இருக்கும். கிண்டனம்னா முள்ளுதான் இருக்கும், மீன் இருக்காது. ஆனா இதே வந்துட மாட்டேங்குது எங்களுக்கு. ரெண்டு நாளைக்கு குழம்பே வைக்க வேண்டிய வேலை இருக்காது. ஆனா சூடாயிடும் உடம்பு. பாருங்க கரெக்டா இருக்குது பாருங்க. ஆனா புளிப்பாதான் இருக்குது. ஆஹ் குழம்பு மீனுக்கு வந்து அந்த புளிப்பு பிடிச்சிருக்குதானா அவ்வளவா தெரியாது. லைட்டா ஒரு கிளற கலருக்கலாமாங்க, வெந்துச்சுன்னா கலர முடியாது. பாருங்க எண்ணெய் லைட்டா லைட்டா வருது பாருங்க மேல எண்ணெய். அவ்வளவுதான். இன்னும் ரெண்டு கொதி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மூடி வச்சிட்டு போறோம் நாங்க. ஏன்னா காலையில செஞ்சிருக்கோம், மத்தியானத்துக்கு தான் சாப்பிட போறோம். அதனால நல்லா இருக்கும். அப்பதான் ஊறி நல்லா இருக்கும் குழம்பு. அதனால நாங்க இப்பயே வச்சுட்டோம். காலையில வேலை முடிச்சிட்டோம். சாதம் மட்டும் சுடு சுடா செஞ்சுக்கிட்டு குழம்பு வச்சு சாப்பிட போறோம். குழம்பு ஊற்றி சாப்பிட போறோம். அவ்வளவுதாங்க, வெந்துச்சு மீன். இதுக்கு மேல வந்து நம்ம வந்து கொதிக்கவும் விடக்கூடாது. பாத்தீங்களா மீன் வெந்தது தெரியுதுங்களா? வெள்ளையா வந்துச்சு. அந்த மீன் வெந்துச்சனால தெரியும். ஒரு ரெண்டு கொதி தான், அதுக்கு மேல வேணாம், அந்த சூட்டுலேயே வெந்துரும். பாருங்க குழம்பு திக்னஸா இருக்குது. சல்லிக்கரண்டில வச்சு பார்த்தாலே தெரியுது குழம்பு திக்னஸா இருக்குது. மீனும் அவ்வளவுதான் வெந்துச்சு. இனிமே வந்து நம்ம மூடி மூடி வச்சு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுக்க வேண்டியதுதான். நீங்களும் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.